ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட ஃபேன்சி ஸ்டோர். இதில் நான் டெய்லியும் வந்து வந்து சரியாக கடையே திறக்கறதில்ல. என்ன பண்ணுறதுன்னு புரியல. வந்து ஜ அதாவது பார்க்குறவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு திரும்பி போயிடுறாங்க. பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய வந்தாங்கன்னா அப்போ ஒரு ஆள் கூட போடலாம். வேறு வழி இல்லாமல் நான் வந்து ஆள் போடலை. கடை திறந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஆஃபீஸ்லேயும் இந்த யூடியூப்லேயே பாதி நேரம் எனக்கு போயிடுது. கடையை திறக்க முடியல. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முதல் வச்சு எல்லாத்தையும் வாங்கின்னு வந்து போட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாரீஸு இது மாதிரி எல்லாம் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா வேணால் அப்பப்போ கடை திறந்து நான் பண்ணலாம். நீங்கள் தே உங்கள் தேவை என்னவோ சொன்னீங்கன்னா, இந்த சேரீயோட ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டி தான். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அனுப்பி விடுறேன். எல்லா சேரீயும் சூப்பராக இருக்கும், பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நான் அனுப்புகிறேன். ஏன் இங்கே ஒரே இடத்துலையே நின்று பார்க்க கொஞ்சம் பிக்கப் ஆனாக்கா ஒருத்தர் நா நாலு பேர் அஞ்சு பேர் வராங்க. அது வந்து புதுசாக கடை இருக்கவே தெரியல யாருக்கும் அந்த அளவுக்கு. இனிமே தான் எல்லாம் டெவலப் பண்ணணும். இது வந்து ஃபேன்சி செயின், நல்லா அழகாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள். இது வந்து ஃபேன்சி கம்பல். இதெல்லாம் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அனுப்புவேன். எல்லாமே கம்மி ரேட்டுக்கே, ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுத்துட்றேன். நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது வந்து ஆனால் ஒரு நா மூணு கலரு நாலு கலர் அந்த மாதிரி இருக்குது இந்த டிசைனில். இதில் இது மூணு ஒன்று எழுபது ரூபா அப்படி இது பண்ணுறோம். இது மூணும் சேர்த்து ஃபிஃப்டி, மூணும் வாங்கினா ஒன் ஃபிஃப்டிக்கே கொடுத்துட்றேன். இது ஒன்றே ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. கடையில் நான் போய் கேட்டால் அவ்வளோ ரேட்டாக இருக்குது. இது எல்லாம் கம்மி ரேட்டுக்கே தான் நான் தரேன். நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நான் கொரியருக்கு சார்ஜ் என்னவோ அதன்படி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாலும் ஃபோன் நம்பர் வேணால் கூட தரேன். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த நம்பருக்கு ஆர்டர் எடுத்துப்போம். என்னோடய ஷார்ட்ஸில் கூட கமெண்ட் பண்ணிங்கன்னா அதில் பார்த்துட்டு கூட நான் பேசுகிறேன். முழுசாக உங்களுக்கு சொல்கிறேன், இருங்க ஃப்ரெண்ட்ஸ். எது இதில் நான் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். இந்த இயரிங்கு, இது மாடல் கம்மல், இதெல்லாம் ஃபேன்சி செம்ம செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது.
பாருங்கள், எல்லாம் ஒரு டான்ஸு காம்படிஷனுக்கு ஒரு நூறு ஆர்டரு கொடுத்தாங்க. இது நூறில் ஒரு பத்தோ என்னவோ தான் நின்றுச்சு. எல்லாம் வெவ்வேறு மாடலில் எல்லாம் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு தேவைன்றதை ஆர்டர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன் செவன்ட்டி. நீங்கள் இது இதோட நான் எல்லாமே போட்டு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி நான் தரேன். கம்மியாகவே தரேன் ஃப்ரெண்ட்ஸ். வளையல் வளையல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில் கம்மியாகவே தரேன். எல்லாமே ஆர்ட்ரு நீங்கள் ஆர்ட்ரு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அதான் நான் வாட்ஸ்அப் நம்பரு என் சன்னுக்கிட்ட கேட்டுட்டு நான் உங்கள்கிட்ட தரேன். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அனுப்பி விடுறேன். ஓகேங்களா? குழந்தைங்க விடுற விளையாடுற ரிமோட் காரு எல்லாமே இருக்குது. Okay friends, bye, thank you.